அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். மூன்று. உலகம். பூமி. பூமி பூமி. மூன்று. மேலிருந்து கீழ். நிலநடுக்கோடு என்பதை டேஷ் திய ரேகை என்பதுண்டு. நிலநடுக்கோடு என்பதை டேஷ் திய ரேகை என்பதுண்டு. பூமத்திய ரேகை. பூ ம இத் பூமத்திய ரேகை. ஆறு. இடமிருந்து வலம். கட்டடம் கட்டும் கலைஞர் கொத்தனார். கோயித்த நாயிர் கொத்தனார். நான்கு. மேலிருந்து கீழ். உங்கள் கையில் இப்போது தவழும் தின டேஷ் தினமலர். ம ல இர் மலர். ஆறு. மேலிருந்து கீழ். டேஷ் பட்டறையில் ஈக்கு என்ன வேலை? கொல்லன் பட்டறையில். கோ இல்லையின் கொல்லன் பட்டறையில் ஈக்கு என்ன வேலை? பத்து. இடமிருந்து வலம். திருப்பதி என்றதும் நினைவுக்கு வரும் இனிப்பு லட்டு. ல இருக்கு இட்டு தான் போடணும், லட்டு. ஏழு. மேலிருந்து கீழ். டேஷ் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும். தட்டுங்கள் திறக்கப்படும். த it to இருக்கு இங் க இல் தட்டுங்கள். ஒன்று. மேலிருந்து கீழ். இந்த நகரம் முன்பு பாடலிபுத்திரம் என்று அழைக்கப்பட்டது. பாட்னா. பா இட் நா பாட்னா. இரண்டு. மேலிருந்து கீழ். எப்போதும் என்றென்றும். ஏ இன் ரே இன் று இம் என்றென்றும். எட்டு. இடமிருந்து வலம். துயரம் துயரம். இன்னல். இ இன் நயில் இன்னல். பனிரெண்டு. இடமிருந்து வலம். ஜோர்டான் நாட்டின் தலைநகர் அம்மான். மாயின் அம்மான். ஐந்து. இடமிருந்து வலம். வெகு வேகமாக. சட்டென்று. ச இட் டே இன்று சட்டென்று. ஒன்பது. இடமிருந்து வலம். ஒத்துக்கொள்ளும் சொல் சரி. ச ரி சரி.
ஒன்பது. மேலிருந்து கீழ். அயோத்தியில் பாயும் நதி சராயு. ச ரா யு. பதினான்கு. இடமிருந்து வலம். இந்தியாவுக்கு வந்த சீன யாத்ரிகர் டேஷ் சுவாங். யுவாங் சுவாங். யு வா இங் யுவாங் சுவாங். பதினெட்டு. இடமிருந்து வலம். பாடலே இல்லாமல் வெளிவந்த தமிழ் படம் டேஷ் நாள். அந்த நாள். அ இந்த அந்த நாள். பதினாறு. இடமிருந்து வலம். எண்ணம். எண்ணம்னா கருத்து. க ரு இத்து கருத்து. பதினேழு. மேலிருந்து கீழ். சில்லறை தொகை துட்டு. து இட்டு துட்டு. இருபது. இடமிருந்து வலம். புதிர். புதிர்னா விடுகதை. வி டு கதை விடுகதை. பதினேழு. இடமிருந்து வலம். காற்புள்ளி கமா. க ம. பனிரெண்டு. மேலிருந்து கீழ். ராமருக்காக ராவணனிடம் தூது சென்றவன் அங்கதன். அ இங் க த இன்னு தான் போடணும். அங்கதன். பதிமூன்று. மேலிருந்து கீழ். மால்டீவ்ஸ் என்பவை டேஷ் தீவுகள். மாலத்தீவுகள். மா லா மட்டும்தான் போடணும், இத்து இருக்கு. மாலத்தீவுகள். பதினெட்டு. மேலிருந்து கீழ். ஒரு டேஷ் என்பது பனிரெண்டு அங்குலங்கள் கொண்டது. ஒரு அடி என்பது அடி அ டி அடி என்பது. பதினைந்து. இடமிருந்து வலம். அமெரிக்கா அணுகுண்டு வீசிய இரண்டு ஜப்பானிய நகரங்களில் ஒன்று நாகசாகி. நாகசாகி. பதினொன்று. மேலிருந்து கீழ். அவசியமான. அவசியமான இங்கே கீ வந்திருக்கிறதால முக்கியமான. மு இ கி ய ம ந முக்கியமான. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம். எண்ணம் கருத்து எழுதிட்டோம். கருத்து. மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். சில்லறை தொகை துட்டுன்னு எழுதிட்டோம். அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.